அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அற்புதமான திக்ர், நன்மைகளை அதிகம் அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த திக்ர் திர்மிதியிலே மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அழகிய நற்பண்பு மிக்க இந்த திக்ரை அவர்களுடைய கையாலேயே எண்ணினார்கள். சொல்லிவிட்டு அறிவிப்பாளர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரை சொன்னார்கள், அதனுடைய நன்மையையும் சிறப்பையும் எங்களிடத்திலே கூறினார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த திக்ர் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன் என்ற இறை துதிச்சொல் தராசிலே பாதி அளவு இடத்தை நிரப்பக்கூடிய ஒன்று. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே என்று கூறக்கூடிய இந்த திக்ர் அந்த திராசினுடைய முழு பகுதியையும் நிரப்பிவிடுகிறது. அல்லாஹு அக்பர் என்கின்ற இந்த திக்ர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்பதை சொல்லக்கூடிய அர்த்தமிக்க இந்த திக்ர் வானம் மற்றும் பூமிக்கு இடையே உள்ள அத்துணை இடத்தையும் நிரப்பக்கூடிய அளவிற்கு ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாகும்.